இவ்வளோ கஷ்டங்களையும் தாண்டி நம்ம எங்கே போகிறோம்? உண்மையிலேயே ஃபால்ஸுக்கு தான் போகிறோமா, வேற எங்கேயும் போகணுமா தெரியல. ஏய் ரொம்ப அட்வென்ச்சராக இருக்குப்பா பாதை.
ஹலோ மக்களே, எல்லாருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை மணி. நம்ம சேனலுக்கு நீங்கள் ஃபஸ்ட் டைம் வந்துருக்கீங்கன்னா கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் கூட இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணிடுங்க. ஓகே, இன்றைக்கி வந்து நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரைக்குள்ளே நம்ம மதுரைக்கு பக்கத்துலேயே இருக்கக்கூடிய ஒரு 50-60 கிலோமீட்டர் சரௌண்டிங்லேயே இருக்கக்கூடிய falls வந்து ஹிடன் falls, நிறைய பேத்துக்கு தெரியாத falls. அது வந்து நான் ஏற்கனவே ஒரு ஃபால்ஸுக்கு போயிருந்தேன். அது அந்த சதுரகிரி ஹில்ஸ்க்கு போகிற வழியில் வந்து ஒரு falls, அது பேர் கன்னிமார் falls. அந்த வீடியோ நான் போட்டிருக்கேன். இந்த வீடியோக்கு கீழே அந்த லிங்க்கை வந்து நான் கொடுக்குறேன், அதையும் பார்த்துக்குங்க. இந்த falls என்னென்னு பார்த்தீங்கன்னா, சாப்டூரில் வந்து நம்ம கேணி ஃபால்ஸ்னு falls இருக்குங்க. சூப்பராக இருக்கும். நம்ம குதித்து குளிக்கக்கூடிய ஒரு falls. நம்ம மேக்ஸிமம் ஃபால்ஸில் பார்த்தீங்கன்னா போய் நின்று மேலே தண்ணி விழுகும், குளிச்சுட்டு வந்துடுவோம், அவ்வளோதான். ஆனால் இங்கே வந்து எப்படி பார்த்தீங்கன்னா குதித்து அங்கே போய் நின்று குளிக்கிற மாதிரி இருக்கும். நீச்சல் தெரிஞ்சால் மட்டும்தான் இங்கே போக முடியும். அதை நல்லா நோட் பண்ணிக்கங்க. நீச்சல் தெரியாதவங்க உள்ளே போகாதீங்க. இந்த ஃபால்ஸுக்கு போகிற வழியும் பார்த்தீங்கன்னா ஒரு செம்ம ஒரு ட்ரெக்கிங்க, சரியான ஒரு ட்ரெக்கிங் பாதை. மலைக்குள்ளே காட்டுக்குள்ளே போகிற மாதிரி ஒரு பாதை, அட்வென்ச்சரான ஒரு த்ரில்லான ஒரு பயணமாக இருக்கும். வாங்க, இது வீடியோ ஃபுல்லாக நான் போட்டிருக்கேன். எந்த வழியில் போகணுன்றது ஃபுல்லாக நான் போட்டிருக்கேன். இங்கேருந்து டேரெக்டாக சாப்டூருக்கு வந்து எல்லாம் ஈஸியாக போயிடலாம். ஓகேவா? பேரையூருக்கு பக்கத்தில் சாப்டூர், அங்கேருந்து ஒரு 5 கிலோமீட்டர் தாங்க அந்த falls. சரிங்களா? 5 கிலோமீட்டர்னால் டேரெக்டாக ஃபால்ஸுக்கு 5 கிலோமீட்டரில் நம்ம ஒரு 3 கிலோமீட்ரு வண்டியில் போய் நிப்பாட்டிட்டு அங்கேருந்து காட்டுக்குள்ளே ஒரு 2 கிலோமீட்டர் நடக்கிற மாதிரி இருக்கும். 2 இல்லை 1.5 கிலோமீட்டர் நடக்கிற மாதிரி இருக்கும். அதுவும் மலைப்பாதைக்குள்ளே நடக்கிற மாதிரி இருக்கும். ஓகே, ஃபஸ்ட்டு வந்து சாப்டூர். இது எங்கேன்னு பார்த்தா மதுரையிலேருந்து இப்போ நாங்கள் திருநகர்லேருந்து நான் போயிட்டுருக்கேன். எனக்கு வந்து 54 கிலோமீட்டர் டோட்டல் கிலோமீட்டர், 54 கிலோமீட்ரு madurai திருப்பரங்குன்றம் அந்த இடத்துலேருந்து. சாப்டூர் ஊருக்குள்ளே போனீங்க அப்படின்னா அங்கேருந்து ஒரு ரைட்டில் ஒரு ரோடு கட்டாகி போகுங்க. அதில் ஒரே ரோடு தான், சிங்கிள் ரோடு. இந்த ரோடு தான். நம்ம உள்ளே போயிட்டே இருந்தோம்னா பனைமரங்கள் வந்து நிறையா இருக்கும். நம்ம அடையாளம் பார்த்துக்கலாம் ஈஸியாக. ஓகே, இதுக்கப்புறம் ஃபுல்லாக நான் அந்த வீடியோவில் ஃபுல்லாக பேசிட்டு போயிருப்பேன். அதை ஃபுல்லாக கேளுங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள்.
ரைட்டு, அப்படியே கிளம்புவோம். ஓகே,
இது என்ன கேணியாப்பா அது?
கேணி falls அது. ரைட்டு. முன்னாடி போன falls பேர் என்னது?
ஆபத்து.
பேரே வாழத்தோப்பா falls பேரே. சரி,
ரெண்டு சாஸ் போட்டுருக்கேன்.
falls பேர் எது?
நன்றி
இதுவா? பா, எப்படியாச்சும் மின்னல் தாக்குனது தெரிச்சிருச்சா? அப்பா அடி.
நண்பா.
ஆ ஆ ஆமான்பா. இங்கே பாருங்க நண்பர்களே, மின்னல் தாக்கி மரம் ரெண்டா பொழந்துருச்சு பல பலண்டு.
கரும.
நண்பே ஒரு என்னமோ சொல்கிறேன், சரியா போச்சா?
ஆமா சாமி.
அந்த ஒரு ஒரு
ஏய் சாமிடா.
தெரியும்டா.
செருப்பு.
அந்த 15 நாளாச்சும் கொஞ்சம் கெட்ட வார்த்தை ஐயாம இருக்க மாட்டேங்க.
இங்கே வருங்க பா.
இடி விழுந்த வேலையை அப்படியா?
ஆ ஏய், எங்கிட்ட சூப்பராக இருக்குப்பா இடம். அந்த falls தண்ணி அணையுமே எங்கிட்ட வரும்னு நினைக்கிறேன். மேலே போவோம். மேலே போயிட்டு ஃபுல்லாக வெடி எடுத்துகிட்டு வந்துடுவோம். Okay right. மரம் அப்படியே துண்டு துண்டு உடஞ்சி போச்சப்பா. அங்கே பாரு, தீ பிடிச்சி. வா. ஏய் சூப்பராக இருக்குப்பா. கடந்து போகிற பாதை பயங்கரமான ஒரு பாதையாக இருக்குது. மிகவும் சிரமப்பட்டு ஆற்றை கடக்க முயலும்போது என்ன ஆச்சு? ம் ஆ அங்கிட்டு கல்லா இருக்கும்னே. இங்கிட்டே வரவா? ஏய் வந்துட்டேன்டா.
இங்கிட்ட அதுக்கு மேல இருக்கா?
இப்படி இருக்கு.
தோணி நான் இங்க இருக்கேன், நீங்க போயிட்டு வாங்க.
ஏய்
கூட எல்லாம்
பா, சரியான பாதையா இருக்கு நண்பர்களே. ஏய் போ போ வரேன். ஏன்டா வந்துட்டேன் வந்துட்டேன் வர்றேன். என்னாச்சு? என்ன இதுல போய் இதெல்லாம் ஒரு மேடு.
நல்லா குனிச்சு போனேன். அரை கிலோமீட்டர் தானே நட.
ஒரு கிலோமீட்டர்
அவர் கூட்டு வந்து அவ்வளோதான்.
பாண்டி எப்போ இருந்தா?
பாட்டு சிங்கா இருந்துச்சு.
இந்த
இப்போதான் நம்மளுக்கு அறிவு வந்துருக்கோம் இருக்கு. இது தடுப்பணையா? சரி சரி,
வேமாடா நல்லா இருக்கும். வேர்க்கும் போன குளிக்க ஈஸியா இருக்கும்.
சூப்பராக இருக்கு, செம்ம வியூ.
இவ்வளவு மோசமா இருக்கு.
வந்துட்டேன் வந்துட்டேன், போங்க போங்க. நண்பா பொறுமையாக இருந்தால் ரிலீஸ் கூட்டு போயிடலாம் நண்பா.
அதுக்கும் ஓகே ஆகும். சூப்பர்.
ஆ சவுண்டு பயங்கரமாக கேட்குது. ஒரு ஆறை கடந்தா வந்துருமா?
இதா என்ன சொல்ற?
என்ன என்ன மரம்?
சந்தன மரமா
சந்தன மரமா இதா?
சொல்றாரு. போனேன் ஆரஞ்சு சந்தன மரம்
ஏய் சந்தன மரம்.
சரி கூட்டு போனேன். இதுலையா இல்ல ஒரே நம்பா பார்த்துருக்கும் சரியான
ஆ சரி சரி.
என்ன இதுல வைக்கணுமா?
ஆள் இருக்கான்னு பார்த்துக்கணே.
பாருங்க,
ஆழமில்ல பார்த்துக்கோ.
இல்லையா? எதுல ஏறணுமா?
இவ்வளோ கஷ்டங்களையும் தாண்டி நம்ம எங்கே போகிறோம்?
ஆசிரியர் போகிற பாதையில் குடிச்சிருக்காங்க. என்னப்பா
இங்கே ஒரு கண்ணாடி பீஸ்லாம் கிடக்குங்க, பார்த்து போங்க. நான் தான் பார்த்து வரணுமோ?
யோ, இதெல்லாம் ஒரு ஏரியா ஆண்டி.
ஏய் ரொம்ப அட்வென்ச்சராக இருக்குப்பா பாதை.
அதுக்கு மழைலாம் பெஞ்சிட்டு இருக்கேன். செத்து சுண்ணாம்பு
இங்கே பின்னாடி வரும்போது ஏய் இந்த பாதானா?
இவ்வளோ தூரம் போயிட்டு நீங்கள் 3 பேரும் முடிச்சிருக்கீங்க, நான் குளிக்க போகணும் இல்லையா?
நானே குளிப்பாட்டிடுவோம். நீ நானே அந்த
நீ குளிப்பாட்டுவாடா.
கப்பு வைக்கிறோம். வாட்டர் தூக்கிட்டு
இந்த வாட்டர் பிடிச்சி
எடுத்து
இது பூரா தண்ணி அந்த பாதானோ? இப்போ தண்ணி இல்லை எங்கிட்ட.
ஏய் பார்த்தோம் சாமி. ஏய் உண்மையிலேயே ஃபால்ஸுக்கு தான் போகிறோமா, வேற எங்கேயும் போகணுமா தெரியல. ஆமாம், வாவாளம் தான் ஏற முடியாதா?
அவரும் சத்து
என்னப்பா எங்கப்பா கூட்டு போறீங்க நீ அப்படின்றவாரு.
அவர் நல்ல முடிவு இருக்காது. ஆறு மணி வந்து விட்டது வானே.
அது அப்புறம் வந்துச்சு, நான் தானே நடந்து வந்தேன் வெள்ளரா.
இந்த ஆள் கூப்பிட்டு ரொம்ப ரொம்ப
இருக்காங்களா? ஏய்
எவ்வளோ ஆழமா இருக்கும்? எவ்வளோ ஆழமா இருக்கும்?
என்ன தலைவரே?
நீளம் சொல்லுங்க.
குளிக்க தான் கூட்டும் போயா?
எம்மா என்ன கடி அடிக்குது மீன்? ஏய் எனக்கு பெரிய மீனா கடிக்கிறப்பா, கூசல வலிக்குது.
பெரிய மீன் கால் பிடிக்கிறேன். இங்க வந்து
அப்படியா?
இல்லைன்னா காலை இன்னும் கொஞ்சம் ஏற்றி வை.
இது பெரிய மீனா வருதப்பா எனக்கு. ஐயோ
அருமனே வானே டவுட். செருப்பு வலிக்குது.
இறங்குனதே மூஞ்சி கவுந்துட்டு தான் இறங்குனா.
ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம சந்தன மரத்தை பார்க்க போகிறோம். வாங்க. டக்கு டக்கு டக்கு.
எல்லாம் வாசல்ல போவோம். நட நட நட. ஏய் நடப்பா, எங்க போகும் போ. தெரியாம என்ன நான் போக மாட்டான்.
போன்றா.
ஒரு மாதிரி கோணையாக வருது வண்டி. ஆமாம், நீ நேராக உட்காந்துருக்க, வண்டி கிராஸாக இருக்குது. வீல் பெண்டாக இருக்கா இல்லை என்ன பெண்டாக இருக்குன்னு தெரியல.
நல்லா மண்டையும் பாரு.
நீ போகும்போது அட்வென்ச்சர் ட்ரிப் இருக்கா?
ஓகே, அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். நல்லா குளித்து முடிச்சுட்டு சூப்பராக ஒரு மலை ட்ரெக்கிங் போயிட்டு நம்ம வீட்டுக்கு கிளம்பியாச்சு. கேணி falls வந்து செம்மையான ஒரு ட்ரிப்புங்க, தரமாக இருக்கும். நீங்கள் பார்த்து கவனமாக போயிட்டு வரணும். உண்மையிலே ஒரு ட்ரெக்கிங் வே, அந்த falls குதிச்சு உள்ளே போய் குளிச்சுட்டு வர்றது எல்லாமே சூப்பராக இருந்துச்சு. நீங்களும் போய்னா கண்டிப்பாக என்ஜாய் பண்ணிட்டு வாங்க. ஓகே, இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். ஓகேவா, அடுத்த வீடியோவில் பார்ப்போம். பாய்.